அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ் ரீடிங், அதாவது உங்களுடைய முகத்தை மட்டும் வைத்து ஜோதிட பலன் சொல்வது. இது ஒரு இலவச பகுதி தான். ஆனால் ஒரு கேள்விக்கு மட்டுமேனு இலவசமாக பதில் தரப்படுகிறது. இதை எப்படி நாம் அணுகணும்? முதல்ல பார்த்தோங்க அப்படின்னா ஃபேஸ் ரீடிங் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய முகத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் கேட்கும் கேள்விக்கு பதிலை தேர்ந்தெடுப்பது. இது ஒரு வகையான ஒரு ஜோதிட முறைதான். இதை முக்கூர் ஜோதிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மையும் உண்டு. ஆனால் இன்னைக்கு நம்ம நேரடியாக ஒருத்தர் முகத்தை பார்த்து பலன் சொல்வதற்கு பதிலாக உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸை நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க அப்படின்னாக்கும் உங்களுடைய கேள்வியினுடைய தன்மையை புரிந்து கொண்டு உங்களுடைய போட்டோவை பார்த்து, பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ தான் நீங்கள் அனுப்பணும். அந்த போட்டோவை பார்த்து உங்கள் கேள்விக்கான பதில் தரக்கூடிய ஒரு முயற்சி இது. பார்த்தீங்கன்னாக்க இந்த ஃபேஸ் ரீடிங் அப்படிங்கிறது சோசியல் மீடியாவிலேயே முதல் முறையாக நாம தான் அதற்கான முயற்சிகளை எடுத்திருக்கோம். நாம தான் பலனா சொல்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளணும். அதனால் கேள்வியை மிக தெளிவாக நீங்கள் கேட்க வேண்டியது அவசியம். அதே சமயத்தில் நீங்கள் கேட்கும் கேள்விகளுக்கு கருத்துரையிலேயே பதில் சொல்லக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படலாம். அல்லது தனி பதிவாக போட்டு உங்களுடைய போட்டோவை டிஸ்பிளேல காட்டி உங்களுடைய கேள்வியை மையப்படுத்தி பதில் சொல்லக்கூடிய ஒரு சூழலும் ஏற்படலாம். அதனால உங்களுடைய போட்டோ நம்மளுடைய வீடியோவில் டிஸ்பிளேல காட்டலாம் அப்படிங்கிற ஒரு தன்மை உள்ள நபர்கள் மட்டுமே உங்களுடைய போட்டோவை அனுப்பி நீங்கள் கேள்வியை கேட்கலாம். ஏன்னா சில நேரங்களில் கருத்துரையிலேயே பதில் சொல்லிடுவேன். ஓரளவு சரி ஒரு வீடியோவை போடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றுமாயின் இதே போல ஒரு வீடியோவை போட்டு உங்களுடைய போட்டோவை டிஸ்பிளேல காட்டி நீங்கள் என்ன கேள்வி கேட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான பதிலை சொல்லும் விதமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளணும். அதனால உங்களுடைய கேள்விகளை நீங்கள் கருத்துரையில தான் கேட்கணுமே ஒழிய ஒரு ஃபோன் பண்ணி கேட்கறதோ அல்லது தனி சாட்டுக்கு வர்றதோ கூடாது. இந்த வீடியோ பதிவுக்கு கருத்துரை இருக்கும். இந்த வீடியோவில் அந்த கருத்துரையில என்னெல்லாம் நீங்க பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுடைய வயது சொல்லிடணும். ஆனா பெண்ணா அப்படிங்கிறது உங்களுடைய போட்டோவை பார்த்தாலே எனக்கு தெரிஞ்சிடும். உங்களுடைய தற்போதைய வயது சொல்லணும். பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ நீங்கள் அனுப்பணும்.
பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ தான் அனுப்பணும். நீங்கள் செல்ஃபி எடுத்து செல்ஃபியை வந்து அனுப்பக்கூடாது. அதேமாரி பாஸ்போர்ட் சைஸ் வந்து இந்த ஏஜில் வந்து நீங்கள் இருக்கக்கூடிய போட்டோவை தான் அனுப்பணும். ரொம்ப குழந்தையா இருக்கிறத போட்டோ அல்லது வந்து கொஞ்சம் நம்ம எங்கில் இருக்கக்கூடிய போட்டோ அப்படிங்கிறது கிடையாது. சமீபத்தில் ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்குள்ள எடுத்த போட்டோவாக இருந்துச்சுன்னா ஓகே. அப்போ நீங்கள் கருத்துரையில் என்ன பண்ணணும், உங்களுடைய போட்டோவை அப்லோடு பண்ணணும், உங்களுடைய வயதை சொல்லணும், உங்களுடைய கேள்வி என்ன, அந்த கேள்வியை வந்து நீங்கள் தெளிவாக கொடுக்கணும். அப்போ நாம் வந்து அந்த போட்டோவை ஆய்வு பண்ணி உங்களுடைய கேள்வி என்ன, அந்த கேள்விக்கு தகுந்தபடியான உங்களுக்கான ஒரு பதிலை வந்து சொல்லக்கூடிய முயற்சியை வந்து நாம் எடுத்துக்குவோம். இது ஒரு வகையான ஜோதிட முறைதான். ஏன்னா முகத்தை பார்த்து பலன் சொல்லுதல் அப்படிங்கிறது காலங்காலமாக நம்ம முன்னோர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு ஜோதிட முறை. அந்த ஜோதிட முறையை நம்ம வந்து ஃபேஸ்புக்கில் வந்து இப்போ சமீபத்தில் கூட வந்து நம்ம வந்து இதேமாரி வந்து ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்துருந்தோம். அப்போ வந்து என்னன்னா, ஃபேஸ்புக்கை விட நம்ம வந்து யூடியூப்ல கொடுத்தா இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கும் அப்படிங்கிறதுனாலையும் இது வந்து ஒரு புதிய முறை, பழங்காலத்திலிருந்து பயன்படுத்தப்பட்ட ஒரு முறைனாலும் கூட இதை வந்து அதிகமாக பார்க்கிற ஆட்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா ஃபேஸ் ரீடிங் அப்படிங்கிறதுனால அதை வந்து நம்ம வந்து ஒரு வகையாக நம்ம வந்து இங்கே கொடுக்க முயற்சித்திருக்கோம். அடுத்தபடியாக இதே மாதிரி வந்து ஃபேஸ் ரீடிங் அப்படிங்கிற தலைப்புல ஜோதிட வகுப்பும் எடுப்பதற்கான முயற்சிகளை நாம் வந்து எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். அப்ப இந்த வகையில உங்களுக்கு ஏதாவது ஜோதிட ரீதியாக ஒரு பலன் தேவைப்படுமாயின், தற்சமயம் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் தேவைப்படுவதாக இருந்தால் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை அனுப்பி உங்களுடைய வயதை குறிப்பிட்டு உங்களுக்கான கேள்வியை நீங்க தாராளமாக கேட்கலாம். அப்படி கேட்கும் பட்சத்தில் உங்களுக்கு அதற்கான பதில்களை நாம் தருவதற்கு முயற்சி பண்ணுவோம். ஒன்று வீடியோவை போடுவோம், இல்லை அந்த கருத்துரையே தருவோம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட்டோம். இப்போ பாருங்க, ஒரு உதாரணமாக இப்போ ஒரு 3 நபர்களுக்கான பதிலை வந்து உங்களுக்கு வந்து நம்ம இப்போ வந்து காட்டுறோம். எப்படி இந்த பலன் இருக்கும் அப்படிங்கிறத நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது காண்டியா. இப்போ ஒரு நபர் கேட்கிறாரு, அவருக்கான வயது தற்பொழுது 47 வயது. அவர் என்ன சொல்றாரு, நான் ஜோதிடத்துறையில் இருக்கிறேன், நெகட்டிவ் பலனுக்கா அதிகமான பலன்களை நான் சொல்றேன், அதாவது தீமையான பலன்களவே அவர் அதிகமாக வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். அந்த தீமையான பலன்கள் குறைத்து நன்மையான பலனை சொல்லும் ஜோதிடராக நான் ஆவேனா அப்படின்னு சொல்லி அவருடைய போட்டோவை காமிச்சு உங்களுக்கு டிஸ்பிளேல போட்டோவை காமிக்கிறேன். போட்டோவை போட்டுட்டு அவருடைய வயதை சொல்லிட்டு இந்த கேள்வியை முன்வைக்கிறார். இப்ப நாம் என்னன்னா, அவருடைய முக அளவுகளை நாம் வந்து ஒரு கணிதம் பண்றோம். முகத்தை வந்து முழுமையாக நமக்கு வந்து கவனிக்கும் போது அந்த இரட்டை சரீர முக அமைப்பு அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு நாம் வருகிறோம். அதன் அடிப்படையில் அவருக்கு வந்து பார்க்கும்போது நன்மை தீமை சொல்லக்கூடிய ஒரு ஜோதிடராக தான் நீங்க வலம் வருவீங்க. இருந்தாலும் கூட தற்சமயம் வந்து நெகட்டிவான பலன்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. அதன் பிறகு நீங்க பைய பைய வந்து வரும்போது நன்மை தீமை ரெண்டுமே சொல்லி ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதலை மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஜோதிடராக நீங்க வலம் வருவீங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து நாம வந்து பதில சொல்லியிருக்கோம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இன்னொரு நபர் பாருங்க. இவர் ஒரு நபர், இவர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. இவருக்கான வயது பாத்தீங்கன்னா 41 வயது. இவர் என்ன கேட்கிறாரு, திருமணம் எப்போது நடக்கும் அப்படின்னு சொல்லி இவர் கேட்கிறார். இவருடைய வயதையும் சொல்லிட்டாரு, திருமணம் எப்போது நடக்கும் அப்படிங்கிறதையும் கேட்டுட்டார். இவருடைய போட்டோவை நம்ம பார்க்குறோம். ஏன்னா பாஸ்போர்ட் சைஸ் அனுப்பிச்சிருக்காரு. போட்டோவை நம்ம வந்து பார்க்குறோம். அந்த போட்டோவை நம்ம பார்க்கும்போது நம்ம கணித்த அடிப்படையில் பார்க்கும்போது சுக்கிரனுடைய ஆதிக்கம் கொஞ்சம் குறைவா இருப்பதாக நமக்கு வந்து தென்படுகிறது. அப்ப அதான் நம்ம அவங்ககிட்ட சொல்றோம், சுக்கிரனுடைய ஆதிக்கம் கொஞ்சம் குறைவாக இருக்கு. அப்ப சுக்கிரனை வலுப்படுத்தும் முகமாக சில விஷயங்களை வந்து செய்யலாம். இருந்தாலும் நம்ம வந்து இது பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை வச்சு ஒரு கேள்விக்கு ஒரு பதில் தான் அப்படிங்கிறதுனால நம்ம நிறைய விளக்கங்கள் கொடுக்காம ரொம்ப சிம்பிளாக என்ன சொன்னோம், சுக்கிரனுடைய ஆதிக்கம் குறைவாக இருக்கு, சுக்கிரனுடைய வசீகரம் கம்மியாக இருக்கு. இருந்தாலும் கூட 2026 திருமணம் நடப்பதற்கான ஒரு வாய்ப்பை உங்களுடைய முக அமைப்பு தருது அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு பதில் சொல்லியிருந்தோம். அதே அமைப்புல பாருங்க, இன்னொரு நபர் வந்து கேட்டிருந்தாரு. அவருக்கான வயது பார்த்தீங்கன்னா 32. அவர் வந்து தன்னுடைய பாஸ்போர்ட் சைஸ் போட்டாவை அனுப்பிட்டு குழந்தை எப்போது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்கிறார். ஏன்னா இந்த பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை அனுப்பி நீங்க எந்த மாதிரி கேள்வி வேணாலும் கேட்கலாம், உங்களுடைய கேள்விக்கு பதில் இது, சரியா? அப்ப வந்து நான் என்னன்னா இது ஒரு உதாரணமா உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டியா இந்த 3 நபர்களுக்கான பதிலை எப்படி நான் சொல்லியிருந்தேன் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிற விதமா தான் இதை வந்து உங்களுக்கு வந்து இப்போ வந்து நம்ம வந்து காட்டுறோம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வயது வந்து 32, எப்போது குழந்தை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து கேட்டிருந்தாரு. அவருடைய முக அமைப்பை வந்து நம்ம ஆய்வு பண்ணணும். ஆய்வு பண்ணும்போது டிசம்பர் 2025 அல்லது வந்து ஜனவரி 2026 குழந்தை கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு உங்க முக அமைப்பு ரீதியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு வந்து பதில் சொல்லியிருந்தோம். அப்ப வந்து என்னன்னாக்கு இந்த ஃபேஸ் ரீடிங் அப்படிங்கிறது உங்களுடைய முகத்தை நாம் ரீடு பண்ணி அதுல இருக்கக்கூடிய சில பிளஸ் ஆர் மைனஸ்களை வைத்து நீங்க கேட்கிற கேள்விக்கு பதிலை யூகித்து சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதனால அது வந்து ஃபேஸ் ரீடிங் அப்படிங்கிறோம். இதற்கு மீண்டும் ஒரு முறை வந்து சொல்லி நம்ம வந்து வீடியோவை நிறைவு பண்ணுவோம். உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ அனுப்பணும், உங்களுடைய வயது சொல்லணும், உங்களுடைய கேள்வி மிக தெளிவாக இருக்கணும். அதே சமயத்தில் இது வந்து ஒரு சோசியல் மீடியா பொதுத்தளத்தில் நாம வந்து போட்டோவை கொடுக்குறோம், இது எந்த விதத்திலையும் வந்து நமக்கு வந்து பாதிப்பை தராது அப்படின்னு நினைக்கிற நபர்கள் மட்டுமே உங்களுடைய போட்டோவை அனுப்பி கேள்வி கேட்பது மிக சரியான முறை. ஏன்னா சிலர் வந்து நம்ம சோசியல் மீடியாவில் வந்து இது அனுப்புறதுனால சில சங்கடங்கள் ஏற்படும் அப்படின்னு நினைக்கிற நபர்கள் தயவு செய்து வந்து போட்டோவை அனுப்ப வேண்டாம். பாஸ்போர்ட் சைஸ் தான் இதனால் வந்து நமக்கு ஒன்றும் இல்லை, நமக்கு கேள்விக்கு வந்து சரியான ஒரு பதில் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நினைத்தீர்களானால் நிச்சயமாக உங்களுடைய போட்டோவை அனுப்பி அதற்கான கேள்வியும் வயதையும் சொல்லி உங்களுக்கான பதிலை பெற்று செல்லலாம் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது Astro Sadaiji அவர்கள். நன்றி, வணக்கம்.